ஐயா, ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்கறேங்க. ஆஹ் நீங்க ஒரு நீங்க சொல்றதுங்கய்யா, இந்த அறிதலுங்கிறது யாருக்கு வேணா ஏற்படலாம், எப்ப வேணா ஏற்படலாம். ஏன்னா இது வந்து தன்னை முரண்படாமல் இருப்பதே. இதுக்கு வந்து நாம ரொம்ப படிச்சிருக்க வேண்டியதில்லை, இமயமலைக்கு போய் இருபது வருஷம் இருக்க வேண்டியதில்லை. இந்த புரிதல் வந்து ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நீங்க சொல்றீங்கய்யா. அப்புறம் நம்ம இந்தியால வந்து ஒரு புத்தர் காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷமாவே இந்த தேடுதலுங்கிறது வந்து அந்த ரொம்ப முக்கியமா பண்ணிட்டு இருந்தாங்க. மெயினா இதைத்தான் பண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஐயா. ஆஹ் சோ நம்ம இந்தியால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞான தேடுதல் வந்து ஆயிரக்கணக்கான வருஷமா நடந்துட்டு இருக்குங்கய்யா. ஆனா இங்க வெஸ்ட்ல எல்லாம் இந்த மேலை நாடுகள்ல எல்லாம் வந்து இவங்க ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக் போயிட்டாங்கய்யா. அதாவது பணம், சொகுசு அந்த மாதிரியே போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து தேடுதலே கிடையாதுங்கய்யா. ஆனா இப்ப வந்து ரொம்ப முன்னேற்றம் இங்க வளர்றதுனால, சயின்ஸ் ரொம்ப வளர்றதுனால பிரெயின் ஸ்கேன் எல்லாம் பண்ணி பிரெயின் அனலைஸ் பண்ணி எல்லாம் வந்து ரொம்ப விஷயம் கண்டுபிடிக்கிறாங்கய்யா. இப்போ நேத்து வந்து எனக்கு இவரை பத்தி முதலே தெரியும், ஆனா நான் அவர் அவரை சீரியஸா படிக்கல. நேத்து ஒரு ஒரு ஆத்தருங்கய்யா, ஆஹ் அவர் பேரு ஜோஷுவா கிரீன் அப்படின்ட்டுங்கய்யா. அவரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு ரிசர்ச் பண்ணி என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நம்ம ம மனதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒண்ணு தானே இயங்கும் பகுதி, ஒண்ணு வந்து நாமளா இயங்குற பகுதி. தானே இயங்கும் பகுதி வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எப்பவுமே இருக்கும். ஆனா நாமளா இயங்கும் பகுதி தான் நாம இது பண்றோம்னு அவங்க பிரெயின் ரிசர்ச் அதெல்லாம் பண்ணி அவர் கண்டுபிடிச்சு அவர் அவர் ஒரு கடந்த ஒரு பதினாலு வருஷமா பப்ளிக்ல பேசிட்டு இருக்காருங்க. அவரோட யூடியூப் எல்லாம் இருக்கு. சோ என்னோட கேள்வி என்னன்னா, இந்த தானே இயங்கும் பகுதி அப்புறம் நாமளா இயக்கிற பகுதி, நாமளா இயக்கிற பகுதி வந்து தானே இயங்கும் பகுதியை ஆஹ் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு நீங்க கண்டுபிடிச்சு ரொம்ப சிம்பிளா இருக்கிற விஷயம், இந்த விஷயத்த ஒரு அறிவியல் மூலமா அவங்க வந்து ப்ரூவ் பண்றாங்கய்யா. சோ ஆனா அவங்களுக்கு வந்து இதனோட சீரியஸ்னஸ் தெரியல, இதுதான் கோர் ஸ்பிரிச்சுவலிசம்னு. சோ இந்த விஷயத்த சயின்ஸ்னால கூட ப்ரூவ் பண்ண முடியுங்களா ஐயா கிளியரா?
இப்ப அவங்க தானா இயங்குற பகுதின்னு சொல்லி எதை சொல்றாங்கன்னு எனக்கு விளங்கல. சப்போஸ் வந்து இப்ப நமக்கு வந்து ஹார்ட் இயங்குது, லங்ஸ் இயங்குது, அதையும் ஏதோ ஒண்ணு உள்ள இருந்து இயக்கிட்டு இருக்கு. அது நமக்கு தெரியவும் தெரியாது, அது எப்படி இயங்குதுங்கிறதே தெரியாது.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல இப்ப நம்ம மனதுல வந்து சில பகுதிகள் வந்து அது சிலது நமக்கு வந்து கோபம் வந்துருது, பயம் வந்துருது, வருத்தம் வந்துருது, ஏதோ ஒரு வகையான ஒரு இது வந்து கிட்டத்தட்ட நாமளா செஞ்சோமா அதுவா நடக்குதான்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஏதோ நாமளே செஞ்சுட்டோமோ நீ என்ன ஏற்படுத்துற மாதிரி சில இயக்கம் இயங்கிடுது. சிலது நாமளா வந்து திட்டமிட்டு செயல்படுறோம், சிலது திட்டமிடாமலே நம்முடைய பழக்கத்தினால பழக்க தோஷத்தினால சிலது செயல்படுறோம்.
ம்
இந்த மாதிரி இதுதான் நாம ரெண்டா பிரிக்கிறோம்.
வந்து இது வந்து நமக்கு தெரியாமலே கம்ப்ளீட்டா அன்கான்சியஸா இயங்குறத நம்ம சொல்லல. இப்போ அவங்க வந்து நீங்க சொல்றவங்க அந்த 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 பிலாசபர் வந்து ஒரு வேளை அவரு எதை மீன் பண்ணி சொல்றாருன்னு எனக்கு விளங்கல. அவருடைய கட்டுரைகளை பார்த்தா தான் சொல்ல முடியும்.
சரிங்க சார்.
அது வந்து இப்போ அந்த ஹார்ட் லங்ஸ் எல்லாம் இயங்குறது வந்து அதுவும் ஏதோ ஒரு மெக்கானிசம்ல இருந்து இயங்கி வேலை செய்யுது. அந்த மெக்கானிசத்தை அவர் மீன் பண்றாராங்கிறது
இல்லைங்க இல்லைங்க, அவங்க மனசோட மெக்கானிசம் தாங்க மீன் பண்றாருங்க. ஆமாங்க.
மனசுலயுமே என்னன்னு சொல்லிட்டோம்னா, இப்போ உண்மையிலே நம்முடைய பொறி புலன்களை பத்தி நமக்கு தெரியும். உதாரணமா இப்ப நான் பேசுறேன், உங்க காதுல அது கேட்டுட்டு இருக்கு. நான் பேசுறது நிப்பாட்டினான்னு சொன்னா உங்க காதுல உள்ள அந்த அந்த காதுல கேட்கக்கூடிய ஒலிக்கிற சவுண்டும் போயிடணும். நான் பேசின நிப்பாட்டின பிறகு உங்க காதுல அந்த சவுண்ட் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா காதுல ஏதோ ரிப்பேர் ஆயிட்டுன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்க என்னைய பாத்துட்டு இருக்கீங்க, என்னுடைய தோற்றம் வந்து உங்க கண்ணுல ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்கும்.
சரிங்க
சப்போஸ் நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அந்த தோற்றம் மறைஞ்சிடும். கண்ணை மூடின பிறகு அந்த தோற்றம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா பழையபடி அங்க கண்ணுல ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். இப்ப இதெல்லாம் நம்முடைய பொறி புலன்கள்ல இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருந்துட்டு இருக்கு. எல்லாமே தோன்றுது, பிறகு அது அடுத்த நிமிஷம் அடுத்த வினாடியே மறைஞ்சிருது. ஆஹ் ஆனா இப்ப இதுதான் சொன்னா நம்முடைய பிரெயினும் இதே மாதிரிதான் ஒரு ஒரு அது ஒரு ஒரு சென்சரி ஆர்கன் தான். இப்ப அங்க என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு எமோஷன்ஸ் ஒரு சூழ்நிலையிலே வரும்பொழுது ஒரு எமோஷன் வந்து அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதே ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ஆகுது. அது எப்படி அது மற்றதெல்லாம் தோன்றி மறையுதோ அதுவும் இதுவும் அதே மாதிரி மறைஞ்சிரும். அப்படி மறையாதபடி அங்க ஏதோ வகையில நாம வந்து ஒரு மெமரி பேக்ரவுண்டை வச்சுக்கிட்டு சிலதுகளை ரீட்டைன் பண்றதுக்கும் சிலதுகளை அப்புறப்படுத்துறதுக்கும் ஒரு போராட்டம் வந்து தேவையில்லாத ஒரு போராட்டம் ஏற்படும். உண்மையிலே வந்து எல்லா புலன்கள் மாதிரி நம்முடைய மைண்டும் இயங்குறது தான் கரெக்ட். அது அப்படி இயங்குறது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பிரெயின். இப்போ நம்ம வந்து எப்படி எல்லா சென்சரி ஆர்கனும் வந்து இந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அது அதுல இருந்து விடுபட்டுருது. ஆனா மைண்ட் மட்டும் என்னன்னு சொல்லி சொன்னா சில இந்த தோற்றத்தை ஏற்படுத்திட்டு அதுல இருந்து விடுபட முடியாம அதுவே கொஞ்சம் போராட்டத்தை ஏற்படுத்தும். முதல்ல ஏற்படுத்தினால அது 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 விரும்பி செயல்படல, அதுவா செயல்படுது. பிறகு என்ன சொன்னாதான் விருப்பம் உள்ள நுழையுது. நுழைஞ்சு சிலதுல வச்சுக்கணும் சிலது வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு விருப்பம் வந்துருது. முதல்ல வந்து அன்கான்சியஸா நடக்குது, அப்புறம் கான்சியஸா ஒரு விருப்பமா மாறி சிலது வச்சுக்கணும் சிலது விடணுங்கிற மாதிரி அந்த ரெண்டாவது கட்டத்துக்கு வந்துருது. அப்படி ரெண்டாவது கட்டத்துக்கு வரும்பொழுது அது வந்து ஒரு ஆரோக்கியத்தன்மை இழந்துருக்குன்னு எடுத்து இப்ப இது வந்து நீங்க சொன்ன ஆராய்ச்சிக்கு இதை நீங்க நினைச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க. ஆனா நம்மளோட அந்த பிரெயினோட நம்ம உடம்புலங்கய்யா ஆராய்ச்சி படி எல்லா செல்லுமே ஒரு எட்டு எட்டு வருஷத்துல மாறிடுங்கய்யா. ஆனா அந்த மெமரி செல்லு தான் ஒரு தடவை ரெக்கார்ட் ஆயிருச்சுன்னா அது பர்மனண்டா பிக்ஸ் ஆயிருதுங்கய்யா.
இல்ல மேம், எந்த இதுவுமே நீங்க செல்ஸ்ன்னுட்டு சொல்லும் பொழுதே அது வந்து ஒரு பாடிலி மெக்கானிசம் தானே. பாடிலி மெக்கானிசம் நிச்சயமா மாறிட்டு தான் இருக்கும். அது வேணா அதனுடைய மெசேஜ் அடுத்ததுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இது அழிஞ்சு போயிருமா. அது வந்து எதுவுமே பார்க்க போனா பிரெயின்ல கூட செல்ஸ் மாறிட்டே தான் இருக்கும். அது வந்து மெமரி செல்ஸ் எல்லாம் கடைசி வரைக்கும் இருக்கும்னு எல்லாம் சொல்ல முடியாது. இப்ப நீங்க வந்து நடந்த நிகழ்ச்சி நடக்கிறது ஒரு செல்லு இல்ல பதிவாயிருந்துன்னா அந்த செல்லு என்ன உயிரோட இருக்குன்னு எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியும்.
சரி.
ஆஹ் இப்போ நம்ம அகத்துல ஆஹ் நடக்கிற நிகழ்வுகளை அப்படியே விடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் புரியுது. ஆனா அந்த Thought Thinking அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம பேசுறோம் இல்லையா, அதுல சில நேரங்கள்ல Thought உருவாகி வருது, அதுக்கப்புறம் அத பத்தின Thinking வந்து நம்ம வாலண்டரியா கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. அது சில நேரங்கள்ல அந்த திங்கிங்கிற ஒரு சைடு பார்த்து வழியா நம்ம அந்த உணர்வை பிடிச்சுக்கிறதுக்காண்டி அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு கூட சில நேரங்கள்ல, ஏன்னா ஒரு விஷயம் நடக்கு, அதுக்கப்புறம் அதை நிறைய பேர் திங்க் பண்றோம், அப்புறம் மறுநாள் யோசிச்சா ஏன் இவ்வளவு திங்க் பண்ணோம் அப்படின்னு யோசனை வருது. ஒருவேளை அந்த அகத்துல உள்ள அகத்துல வந்து மறைமுகமா ஒரு ஈடுபாடு காமிக்கிறதுக்காண்டி கூட அந்த Thinking வந்து நம்மளுக்கு இடையூறு செய்தோ அப்படின்னு ஒரு சிந்தனை அந்த இடத்துல எழுப்புதையா, அதை பத்தி நம்ம கொஞ்சம் விளக்கணும்.
Thinking சொல்லி சொன்னாலே நீங்களா கான்சியஸா எதையாவது திங்க் பண்றது திங்கிங்னு சொல்றோம். உங்களை அறியாம ஒரு Thought வருது, உங்க நண்பரை பத்தி Thought வருது, உங்க ஃபேமிலியில உள்ளதை பத்தி Thought வருது, அல்லது ஏதாவது நீங்க பயணம் பண்ண வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை பத்தி Thought வருது, இதெல்லாம் உங்களை அறியாம வருது. வந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து அதை பத்தி ஆமா நம்ம அதை கொஞ்சம் சிந்திக்கணுமேன்னு சொல்லி நீங்களா கொஞ்சம் அதை சிந்திக்கிறீங்க. அல்லது வந்து சிலதுகள் வந்து நீங்க மறக்கணும்னு நினைச்சது கூட உங்களுக்கு நினைவுக்கு வருது. இது எதுக்கு நம்ம நினைவுக்கு வருதுன்னு கூட நீங்க அதை செக் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட அது வந்துட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து நீங்க உங்க தரப்புல ஏதாவது செய்யும் பொழுது அது Thinking நம்ம சொல்றோம். உங்களை அறியாம தானாவா வர்றது வந்து தாட்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் இதுல இந்த தாட்டுங்கிறது தானா வர்றது, நாம அதுல கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்றோம். கான்ட்ரிபியூட் பண்றதெல்லாம் திங்கிங்னு சொல்றோம். இதுல உங்களுடைய கொஸ்டின் என்ன? இதுல இந்த கான்செப்ட்ல
இந்த இந்த திங்கிங்கிற ஒரு சைடு ட்ராக் வழியா நம்ம திருப்பி மனசோட அகநிலையில போய் முரண்படுறதுக்கான ஒரு இன்னொரு குறுக்கு வழி மாதிரி அது இருக்கோ அப்படிங்கிற மாதிரி மனசுல யோசனை வருது.
நீங்க மனசனுடைய எமோஷனல் பார்ட்ல நீங்க எப்படினாலுமே கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அதாவது நீங்க உள்ள நீங்க கான்சியஸா போனாலும் சரி, இருந்தாலும் சரி, சும்மாவே உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அங்க ஏதோ வகையில உங்க மனதோட தொடர்பு வந்துட்டே தான் இருக்கு. நீங்க திங்கிங்க்கு போறதுனால மனதோட தொடர்பு கொள்றேன், மனதோட டீப்பர் பார்ட்ல தொடர்பு கொள்றேங்கிறதுலாம் கிடையாது. ஒவ்வொரு கணந்தோறும் நம்முடைய அடிமனசு வந்து நம்மளோட தொடர்புல தான் இருந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில அது ரியாக்ட் பண்ணிட்டே தான் இருக்கு. அதனால நீங்க திங்கிங்ல பண்ணதுனால ஒரு இது கிடையாது. அதாவது ஆனா திங்கிங்ல போறதுனால என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு கான்சியஸா சில முடிவெடுத்து நாம ஏதோ ஒண்ணு பண்றோம். இப்ப அந்த திங்கிங்குமே கூட என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஒரு சூழ்நிலையை மாத்துறதுக்கோ நம்ம ஒரு காரியங்களை பண்றதுக்கோ அந்த Thinking வந்து கண்டிப்பா தேவை. அந்த திங்கிங்கே இல்லைங்கன்னா நீங்க எந்த வேலையும் பண்ணணும். ஆனா அதே நேரத்துல அந்த Thinking உங்களுடைய தாட்டையே கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும், உங்களுடைய மனசையே ஒரு கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கணும்னு சொல்லி நீங்க வந்து அந்த திங்கிங்குடைய வேலையை வந்து அகத்துக்குள்ள கொடுத்தீங்கன்னா தான் அது பிரச்சனை கிரியேட் பண்ணும். அந்த திங்கிங்கை வந்து புறத்துக்கு தேவையானதுதான். அது நீங்க எந்த திங்கிங் போனாலும் சரி, திங்கிங்கே போகாம இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில உங்க மனதினுடைய உள்ளுள்ள இயக்கங்கள், எமோஷனல் பார்ட்ல ஏதோ ஒரு வகையில தொடர்பு ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதனால நீங்க திங்கிங்ல ஏற்படுத்துறதுனால உள்ள போய் எமோஷனல் பார்ட்ல டச் ஆறீங்கன்னு அர்த்தம். எப்பவும் அந்த டச் இருந்துட்டே தான் இருக்கும்.
இப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வை பத்தி அதை திருப்பி நினைக்கும் போது திருப்பி அந்த மகிழ்ச்சியான ஒரு ஒரு சூழல் வந்து மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அப்போ இன்டைரக்டா மனசுல இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியான விஷயத்த அதை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையோ இல்ல வந்து ஒரு துயரமான சம்பவமோ ஒரு வேண்டாத சம்பவமோ நடந்திருக்குன்னா அதை பத்தியும் அந்த அந்த அதாவது அந்த அந்த தாட்டுங்கிறது புரிஞ்சுது. பட் திங்கிங்கிறது நம்ம நம்ம சிந்திச்சு செயல்படுறதுனால ஆஹ் அந்த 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 தன்மையால் அந்த மனசுல இருக்க அந்த நில நிலையை நம்ம அப்படி பற்றி பிடிக்க ட்ரை பண்றோமோ இல்ல பண்ணுதோ அப்படின்னு மாதிரி ஒரு சிந்தனை தோணுது அந்த இடத்துல.
இல்ல எப்படின்னாலுமே நீங்க ஏதோ நமக்கு வந்து நம்ம பண்றதுனால அது அது ஏதோ ஒரு வகையில ஒரு டிசைன் ஆயிருது. நீங்க வந்து சில எமோஷன்ஸை வச்சுக்கணும்னு நினைக்கிறதுனால அந்த விஷ எமோஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும்னு எல்லாம் கட்டாயம் சொல்ல முடியாது. அது நேரத்துல நீங்க அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறதுனால அந்த எமோஷன் உங்களோட போகணும்னு அது போயிடணும்னு சொல்லி சொல்ல முடியாது. அது ஏதோ ஒரு வகையில அணுகுமுறையில ஏதோ ஒரு செயல்பாடுல அது செயல்பட்டு தான் இருக்குது. நம்முடைய பார்ட் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம திங்கிங்ல நம்ம உள்ள நுழைஞ்சு அதை சரி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில தேவையில்லாத வேலையை நம்ம பண்ணிடுறோம். அந்த அகத்தை பொறுத்தவரை மட்டும் நம்ம ஒரு எமோஷன் நம்ம இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, அது போகணும்னு நினைச்சாலும் சரி, நமக்கு அந்த வேலை நமக்கு கிடையாதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். சப்போஸ் திங்கிங் வந்து நம்ம அறியாம வந்துட்டாலுமே கூட அது நம்ம அறியாம வந்துட்டதுங்கிற எண்ணத்தோட நம்ம விட்டுட்டா போதும். புறத்துல திங்கிங் வச்சுக்க வேண்டியது, புறம் சம்பந்தப்பட்ட திங்கிங் வச்சுக்க வேண்டியது. திங்கிங்கிறது எப்பவுமே நம்ம மனதோட சம்பந்தப்பட்டதுதான். பட் இருந்தாலும் கூட அது புறச்செயலுக்காக நீங்க மனசை திங்கிங் லெவல்ல நீங்க பயன்படுத்தலாம்.
சரியா, நன்றியா. இன்னும் ஒரே ஒரு இன்னும் ஒரே ஒரு அது வந்து ரிக்வஸ்ட் மாதிரியா, அதாவது ஆஹ் ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஆஹ் ஆன்மீகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டியில தனி கீ இருக்கும். ஆஹ் அந்த கீ காண்டி அது ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கிறது யூனிக் கீ, ஒருத்தருக்கு கிடைச்ச கீ வந்து இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு அப்படி அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அப்படிங்கிற மாதிரி ஒரு டெப்தா ரொம்ப நாலேஜபிள் பர்சனா கம்பேரிட்டிவ் என்ன என்ன கம்பேர் பண்ணும்போது அவங்க நிறைய நாலேஜபிளா பேசக்கூடிய ஆட்கள். அவங்க இப்போ நம்மளோட புக்ஸ் ரெண்டு மூணுலாம் படிச்சுட்டு தேவர் லைக் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ல புரிஞ்சிருக்கு, தெளிவா இருக்கு அப்படிங்கிறாங்க. உங்களை சந்திக்கணும் கூட சொன்னாங்க. ஸோ அது ப்ராப்ளம் இன்னும் ஒரு இந்த கம்மிங் வீக்கோ அல்லது நெக்ஸ்ட் வீக்கோ உங்கள்கிட்ட டைம் வாங்கிட்டு அவங்களை பண்ணு சந்திக்க வைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன ஒரு விஷயம் என்ன ரிக்வஸ்ட் என்ன அவங்க சைட்ல இருந்து வந்ததுன்னா, பகவத் ஐயா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட Spiritual பாத்துன்னு ஒன்று வந்திருக்கும் இல்லையா. இப்போ எனி மாஸ்டர்ஸ் எடுத்தாலும் அந்த Spiritual பாத்துங்கிறது இப்போ இந்த கான்செப்ட்ஸ் படிச்சுட்டோம், இது என்ன அப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ புரியுது, மீட் பண்ணணும்னு நினைக்கிறோம். பட் மாஸ்டர் பத்தி ஏதாவது சுயசரிதை மாதிரி ஏதாவது இருக்கா அவரோட Spiritual பாத் பத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கியா? இது ஐயா ஐயா சைட்ல எதுவும் கமெண்ட் இருக்கா ஐயா அதுல?
இல்ல, நம்ம வந்து சுயசரிதைங்கிற மாதிரி ஒரு எழுதணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா நம்முடைய அது ஒரு மெசேஜ் தான். நம்ம இடையில இடையில நம்ம சில இதுகளை வந்து யாராவது கேள்வி கேட்கும் பொழுது நம்முடைய லைஃப்ல இருந்து சில சம்பவங்களை நம்ம எடுத்து சொல்றோம். அது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிடுறோம். இருந்தாலும் மொத்தமான ஒரு லைஃப் ஹிஸ்டரி எழுதணும்னு சொல்ற ஒரு ஒரு எண்ணமும் இருக்குது. ஆனா அது கொஞ்சம் டைம்.
ம்
ஏன்னா இப்போ எழுத வேண்டிய பணிகள் கொஞ்சம் வரிசையில இருக்கு. அந்த வரிசையில இது தான் இருக்கு.
சரி, அவங்க கேட்டவர் தான் எனக்கும் வந்து தனியான முறைகள் நம்ம பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் எனக்கும் அது அதோட அதோட ஆழம், அந்த கேள்வியோட ஆழம் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஆஹ் அப்போ அது அவங்க ரிக்வஸ்டோட சேர்த்து என்னோட என்னோட ரிக்வஸ்டாவும் அதை அவங்க இங்க பிரசன்ட் பண்றேன்.